ஓட்டர்ஸை வைத்து ஒரு மீட்டிங் நடத்துனாங்க. ஜெனரல் செக்ரட்டரி இதில் பங்கு பெற்றிருக்கிறாங்க. இது யார் மெயினான நம்ம டெப்டி மாடரேட்டர் Ruban Mark. இதில் இது ரொம்ப சந்தோஷமான காரியம். நான் நேற்றைய தினம் சொன்னேன், இப்படி ஒரு மீட்டிங் நடக்கப் போகிறது, அவர் தீவிரமாக வாக்காளர்களை சந்திக்கிறார், இது வரவேற்கத்தக்கது. ஆனால் ஒன்றே ஒன்று ஒரு பெரிய தவறு நடந்திருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். AP10, அதாவது 10 AP10 MM 9349 என்கின்ற ஒரு இன்னோவா காரில் இவ்வளவு ஒயின், அதாவது பி டாக் 50, அது வந்து விஸ்கி 50 பாட்டில், ஒரு பாட்டில் 216 ரூபா, அப்போ 1,08,000 ரூபா. அதுக்கப்புறம் ஜீவா ஒயின் 5 பாட்டில், ஒரு பாட்டில் 1000 ரூபாய், 5000 ரூபாய், 1,13,800 ரூபாய்க்கு விஸ்கியும் ஒயினும் வாங்கிட்டு போகிறத ஒரு வீடியோ எடுத்து அதை வாங்குறது ஒருவேளை டைசிஸ் ஸ்டாஃபாக இருக்கலாம், அவர்களே எடுத்து என் கைக்கு வந்துட்டு. இப்போ இது வருத்தப்படத்தக்கது. நான் ஏற்கனவே 2 வீடியோ முன்னாடி சொல்லியிருக்கேன், வாக்காளர்கள் வந்து நீங்கள் குடிக்கிறவங்களுக்கு, சண்டை பண்ணுறவங்களுக்கு, அடிதடி போடுறவங்களுக்கு, கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க நீங்கள் வாக்களிக்காதீங்கன்னு. இப்போ இது யாரு? 4 பேராயர் அம்மா இருக்கிறாங்க, மற்றும் அந்த 4 பேராயத்தில் உள்ள வாக்காளர்கள் இருக்கிறாங்க, ஆந்திர பிரதேசத்தில் உள்ள வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் இவர்கள் எல்லாரும் பங்கு பெற்றிருக்கிறாங்க. இந்த பாட்டில் வந்து வாங்கி கொண்டு போயிருக்கிறார். இது யாரு கொண்டு கொடுத்துருக்கிறாருன்னா அவருடைய பெயர் இருக்குது, அவர் தான் அந்த அக்கௌண்ட்ஸில் இது ஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு, ஜிபேல. அவர் பேர் ஜி நரசிங் ராவ். நரசிங் ராவ். இவர் வந்து 27,500, 80,000, 1,07,000 ரூபாய் இவருடைய மொபைல் வழியாக ஜிபே வழியாக பே பண்ணுறது டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்னு அதையும் நான் ஸ்க்ரீனில் வைக்கிறேன். இப்படி ஆதாரத்தோடு ஒரு காரியத்தை எனக்கு தெரியப்படுத்துங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நான் வந்து யார் டெப்டி மாடரேட்டரை ரொம்ப மதிப்பு கொடுக்குறேன். எனக்கு உங்களுடைய பழக்கங்கள் கிடையாது. நம்ம ஏதோ நம்ம செனாட் ஆஃபீஸில் சந்தித்தோம், பட்டு நீங்கள் ரொம்ப இந்த மாதிரி விஷயங்களை இறங்க மாட்டீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இது எப்படி நடந்தது? ஒருவேளை நீங்கள் பணம் கொடுத்து ஸ்டாஃப் இதை வாங்கி கொண்டு பட்டுவாடா பண்ணுகிறார்களா? இது என்ன கதை? இது மாடரேட்டர் எலெக்ஷனா இல்லை குடிகார எலெக்ஷனா? யோசிச்சு பாருங்க. ஜெனரல் செக்ரட்டரி அவர்களே, நான் உங்கள் மேலே மிகுந்த மரியாதை வைத்திருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி ஒரு தவறு வந்து எனக்கு நேற்று ராத்திரி எனக்கு அனுப்பி வைக்கிறாங்க. என் மனசு வேதனைப்படுகிறது. அப்போ அந்த சாராயத்தை வாங்கி கொடுத்து 1,13,800 ரூபாய்க்கு சாராயத்தை வாங்கி கொடுத்து அன்றைக்கு ஒரு நாள் 50 லட்சம் செலவு பண்ணீங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நான் ஒன்றும் வருத்தப்படலை. வர்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க, ஏதாவது செய்கிறீங்க, ஓகே. பட் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கூடாது. அவன் போய் அவன் ரூபாயில வாங்கி குடிச்சிட்டு போகிறான். ஆனால் நீங்கள் வாங்கி அந்த ஒரு நம்ம டைசிஸுக்காரா அது என்னன்னு தெரியல.